இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 19 முதல் 31 முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயரை நோக்கி கூறியது: செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாய் இருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அன்னார்ந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார். அவர், தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார், நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது, அங்கிருந்து நீங்கள் எங்கிடம் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். எனக்கு 5 சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு செவிசாய்க்கட்டும் என்றார். அவர், அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே, இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம், அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார்.
ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய இந்த ஏழை லாசர் செல்வந்தர் என்னும் உவமையின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீமை செய்வது மட்டும் பாவமல்ல, மாறாக நன்மை செய்ய தவறுவதும் பாவம் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார். ஏழை லாசர் தீராத ஒரு நோயில் கிடக்கிறார். அவருடைய புண்களை நாய்கள் நக்கும். அந்த நாய்களை ஓட்டுவதற்கு கூட அவரிடத்தில் ஆற்றல் இல்லை. அந்த நாய்களை விரட்டி விடுவதற்கு அவரை கவனித்துக் கொள்ளக்கூடியவர்கள் அவர் அருகில் இல்லை. தனிமைப்படுத்தப்பட்ட நிலையிலே நோயோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய புண்ணை ஒரு நாய் இப்படி செய்கிறது என்றால், அதையே விரட்ட அவருக்கு ஆற்றல் இல்லை என்றால் அவர் எப்படி உழைக்க முடியும்? அவர் எப்படி தன்னுடைய உணவை தேட முடியும்? கைவிடப்பட்ட நிலையில இந்த நோயாளர் ஏழை லாசர் இருக்கிறார். இந்த லாசர் இப்படி நோயோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அங்கே ஒரு பணக்கார மனிதன் ஆடம்பரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் அன்பார்ந்தவர்களே, இன்று நம் மத்தியிலும் இப்படித்தான். நாமெல்லாம் நன்றாய் இருக்கிறோம். நம்முடைய குடும்பத்தில் எத்தனையோ நோயாளர்கள் இப்படி இருக்கிறார்கள். இந்த நோயாளர்களை நாம் எப்படி பார்க்கிறோம்? என் அன்பிற்குரியவர்களே, மருத்துவமனைக்கு சென்று நோயாளரை ஒரு நாள் பார்ப்பது, அவர்களுக்கு பழங்களை வாங்கி கொடுப்பது தேவையான ஒன்றுதான், நல்ல காரியம்தான். ஆனால் அன்றோடு நம்முடைய கடமை முடிந்து விட்டது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் எத்தனையோ அருமையான பிள்ளைகள் நோயாளர்களை உடனிருந்து அன்போடு கவனித்து கொண்டு அவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை இன்றும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நோயாளர்களை கவனித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மத்தியில அது ஆண்டுகள் பல கடந்து வருகிற பொழுது எரிச்சல் வருகிறது, கோபம் வருகிறது. எத்தனை நாட்கள் தான் இவரை நான் கவனித்துக் கொள்வது?
எவ்வளவுதான் இவரை நான் பார்த்து கொள்வது என்று நாம் சோர்வடையக்கூடும். என் அன்பார்ந்தவர்களே, இந்த நோயாளர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும், நீங்கள் இவர்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடை உதவிகள் எல்லாம் ஆண்டவருக்கு செய்கிறீர்கள். ஒரு நோயாளர், ஒரு ஊனமுற்றவர் உங்களுடைய வீட்டிலே இருக்கிறார் என்று சொன்னால் ஆண்டவர் எங்கே இருக்கிறார்? அந்த ஆண்டவருக்கு தான் நீங்கள் பணிவிடை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக விண்ணக இந்த மண்ணுலக ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிரம்ப கொடுக்கப்படும். ஆண்டவர் இயேசு இறுதி நாளிலே நம்மிடத்தில் இதைத்தான் கேட்பார். நாம் இந்த நோயாளர்களை அன்போடு கவனித்து கொண்டால், அவர்களுக்கு உதவி செய்தால் நம்மை பாராட்டுவார், விண்ணக பரிசை நமக்கு கொடுப்பார். எனவே நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ளுவோம். அதுபோல இதோ இந்த உலகத்திலே நாம் நோய்களோடு போராடி கொண்டிருக்கலாம். ஐயோ, எனக்கு ஏன் இந்த நோய்? என்னால் உழைக்க முடியவில்லையே, என்னால் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியவில்லையே, அவர்களுக்கு உதவியாய் இருக்க முடியவில்லையே, இப்படி சுமையாக நான் இருக்கிறேனே, நோயோடு இருக்கிறேனே என்று நோயாளர்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். என் அன்பார்ந்தவர்களே, இதோ உங்களுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நோயுற்றவருக்கு மருத்துவர் தேவை என்று சொன்ன ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய துயரங்களில் வழியாக ஆண்டவர் உங்களை மேலான காரியத்திற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறார். உங்களை அவர் ஒரு சாட்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். சோர்ந்து போய்விடாதீர்கள், உள்ளமுடைந்து போய்விடாதீர்கள். இதோ ஏழை லாசரை அவர் இறந்த பின்பாக ஆபிரகாம் மடியிலே வைத்து ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது நாம் படக்கூடிய இந்த துயரங்களை எல்லாம் நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, இதோ இந்த வேதனையை நான் இவருடைய நலனிற்காய் ஒப்பு கொடுக்கிறேன், இந்த கண்ணீரை நான் இவர்களுக்காய் ஒப்பு கொடுக்கிறேன் என்று உங்களுடைய துயரங்களை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். உங்களுடைய துயரம் மகிழ்ச்சியாக ஆசீர்வாதமாக மாறும். அதே போல இந்த உவமையிலே பார்க்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, அந்த செல்வந்தர் அவர் தீமை செய்யாவிட்டாலும் கூட நன்மை செய்ய தவறிவிட்டார். எத்தனையோ நபர்களுக்கு நம்முடைய உதவி தேவைப்படுகிறது. நாம் அவர்கள் கேட்காவிட்டாலும் நாம கேட்டு உதவி செய்ய இந்த தவக்காலத்திலே முன் வருவோம், கற்றுக்கொள்வோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலையை நாம் கடத்துவோம், அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம்.
இந்த செல்வந்தனை பாருங்கள், அவர் நரகத்தில் இருக்கிற பொழுதும் கூட தான் தன்னுடைய சகோதரர்கள் தன்னுடைய குடும்பம் நன்றாய் இருக்க வேண்டும் என்றுதான் சுயநலத்தோடு எண்ணுகிறார். என் அன்பார்ந்தவர்களே, சுயநலம் ஆண்டவருக்கு எதிரான ஒரு காரியம். நான் எனது என்ற சுயநலம் ஆண்டவருக்கு எதிரான காரியம். எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், எல்லோருக்கும் இந்த உலகத்திலே வாழ்வதற்கான உரிமை இருக்கிறது. எனவே பிறரை பார்த்து பொறாமைப்படாதீர்கள், சுயநலத்தோடு இருக்காதீர்கள். இதோ இந்த தவ காலத்திலே நல்ல ஒரு மனமாற்றத்திற்கு உங்களை உட்படுத்துங்கள். நன்மை செய்யுங்கள், நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு 100 மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயின் கருவில் உருவாகும் முன்பே எங்களை அறிந்திருக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இதோ அந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ளும்படியாய், நன்மை செய்வதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்தி நாங்கள் நன்மை செய்யும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எத்தனையோ நேரங்களிலே நாங்கள் சுயநலத்தோடு இருந்திருக்கிறோம், பேராசையோடு இருந்திருக்கிறோம், மற்றவர்களை குறை சொல்லி இருக்கிறோம், தீர்ப்பிட்டு இருக்கிறோம், பொறாமைப்பட்டு இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே உமக்கு உகந்த பிள்ளைகளாக உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள்ள சுகம் பெறும்படியாக நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெறும்படியாய் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலின் வழியாக பொருளாதார நலன்களை நீர் கொடுப்பீராக. அவர்களுக்கு தேவையான பொருளாதார வசதிகள் கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய சக்தியும் நோய் நொடிகளும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாக ஆண்டவரே நீரே எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் நல்லாயனே, எங்களை நீரே வழிநடத்துவீராக.
இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதோ அந்த தேர்வின் காலத்திலே அவர்கள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்கும்படியாய் ஆசிர்வதியும். எந்த நோய் நொடிகளும் அவர்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளுவீராக. அவருடைய உழைப்பை ஆசிர்வதியும் ஆண்டவரே. தேர்விலே வாழ்விலே வெற்றி பெற்று இந்த தேசத்தின் நல்ல சிறந்த தலைவர்களாய் இருக்கும்படியாய், பொறுப்போடு இருக்கும்படி அவர்களை நீர் ஆசிர்வதித்தருளும். எங்கள் நாட்டின் தலைவர்கள் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாக, உண்மைக்கும் நேர்மைக்கும் சான்று பகரக்கூடியவர்களாக, இயற்கையை பாதுகாக்கக்கூடியவர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசிர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசிர்வதியும் ஆண்டவரே. அன்று ஆபிரகாமை அவருடைய குடும்பத்தை ஆசிர்வதித்தது போல ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசிர்வதிக்க வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.